வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, இந்த பிக் பாஸ் பற்றி கொஞ்சம் பேசலாமே. ஏன்னா இன்றைக்கி விஜய் சேதுபதி வரார் இல்லையா, அவருக்கு இன்றைக்கி டாஸ்க்கு, அவர் வின் பண்ணுறாரா இல்லை அவரை நாமினேட் பண்ணுறாங்களான்றது இன்றைக்கி தெரியும். காரணம், இந்த போன இத்தனை நாளுங்க, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சொல்கிறாங்க அறு அறுபதோ அறுபத்தொன்னோ ஏதோ நடக்குது. இந்த ரெண்டு நாள் தாங்க நல்லா இருந்தது. நேற்று அண்டு முந்தா நாள் நல்லா இருந்தது கிடையாது. முந்தா நாள் செம்ம ஃபைட்டு, நேற்று அப்படி கொஞ்சம் டம்மி ஃபைட் ஆகி போச்சு. மற்றபடி இந்த கேமை பற்றி ஒருத்தர் ஒருத்தர் கமெண்ட்ஸை அவங்களே சொல்லிக்கிறாங்க. தேவையில்லாமல் யார் அவுட் பண்ணுறது நல்லா நம்மளுக்கே தெரியும். யாருக்கு நல்லா கேமே ஆடலை, யார் ஃபுல் ஆக்டிங்கில் இருக்காங்க, யார் வந்து சவுண்ட் சத்தம் போட்டால் அடங்கிடுவாங்க அப்படின்றது நல்லா தெரியும். இருந்தாலும் ஒரு இவங்களே இவங்களுக்குள்ளே ஒரு கேம் ஆடிக்கிறாங்க. அதில் முந்தா நாள் வந்து அதான் அந்த டெவில் அண்டு தேவர்கள், பேய் கூட்டம் அண்டு தேவர் கூட்டம் அப்படின்னு ஒரு கேம் வச்சாங்க. முந்தா நாள் ஆடும்போது இந்த ஜாக்லின்லாம் பேயாக இருந்தது, ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா. அது வந்து மற்றவங்கள இதை அட்டாக் பண்ணால் இவங்களே ஒன்றுமே ஆடாமல் ரெண்டு பேர் சேர்ந்து மற்ற கேமையை ஸ்பாயில் பண்ணின்னு அந்த தர்ஷிகா ஏதோ கேம் ஆடுது, அதை போய் ஸ்பாயில் பண்ணி கேமை கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. கேமை ஆடலை ஆச்சுங்களா. இதில் வேறு அந்த ரவீனா, ஆமாம் ரவின்னு ஒரு பையன், அவன் ஒருத்தன், அவன் அவன் எதுக்கு வந்தான்னு தெரியல பாவம். இந்த வயல், அதாவது இந்த பாதி வழியில் வந்தவனுங்க வயல் ரவுண்டாக ஏதோ சொல்கிறாங்கல்ல, ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லைங்க. அப்பப்போ ஜாக்லின் கூட ஒட்டிக்கிறதுலே சரியாக இருக்கார். ஜாக்லின் அந்த சவுண்டு எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக அவனை பார்க்கலாம். அவன் என்ன கேம் ஆடுறான் எனக்கு ஒன்றும் புரியலை. அந்த ராணுவ கேம் நல்லா இருக்குங்க உண்மையிலே. ஆனால் ராணுவ வந்து எல்லாம் இந்த லேடியில் மஞ்சரியை ஒதுக்குற மாதிரி ஜென்ஸில் ராணுவ ஒதுக்குறாங்க. ஆனால் இண்டிவிஜுவல் கேம் பாருங்கள், ராணுவ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். நேற்று கூட ஏன்னா நடு நடுவில் பேசுகிறேன், ஏன்னா என் ஞாபகம் எது வருதோ அது, ஏன்னா சீரியல் அப்படி இருக்குது. நேற்று கூட யார் யார் ஒர்ஸு அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. பொதுவாகவே எல்லாருமே ஒர்ஸுன்னு பார்த்தா கண்ணை மூடின்னு சொல்லலாம் ஜாக்லின் அண்டு சவுண்டுன்னு, சரிங்களா? இல்லை அந்த ரவின்னு சொல்கிறான், சௌந்தர்யா அண்டு ராணவன்றான். என்னடா ராணுவ என்னடா பண்ணான் பாவி, சௌந்தர்யா ஜாக்லின் அவர் ஃப்ரெண்டாச்சு, அதனால் அவர் சொல்லலை. ஆனால் அதே மாதிரி ராணவ வந்து சொல்கிறான் ஒர்ஸு வந்து சவுண்டுன்றான். உடனே இவா அப்படி இந்த ஏரை வந்து அப்படி அப்படி முடிய, அதாவது நீ சொல்கிறது என் முடிக்கு சமண்டான்ற மாதிரி அவர் ரியாக்டிங்லாம் பாருங்கள். உண்மையிலே அது சேதுபதி கேட்கணும் இன்றைக்கி. கேட்டால் தான் எங்களை மாதிரி இந்த பிக் பாஸ் பைத்தியங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். எங்களை ஏன்னா எட்டு வருஷமாக பார்த்துட்டோம், எங்களுக்கெல்லாம் அது ஒரு திருப்தியாக இருக்கும். கேட்கலன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் உங்களை வந்து இது பண்ணுவோம், அவுட் பண்ணுவோம். அது மாதிரி கதை இது கேட்கணும். ஏன்னா அது எப்போ பாரு அது ஒரு ஸ்டைலுன்னா அப்படி இருந்து இப்படி இருந்து இந்த முடி அப்படி சிலுப்புது, அப்படி பேயாட்ட மாதிரி ஆடுது. அதான் என்ன, நீங்கள் எது சொன்னாலும் இது என்னுடைய இதுக்கு சமன்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நேற்று வந்து சௌந்தர்யா சொல்கிறேன், இந்த ஒஸ்ஸு இது வந்து ராணா வந்து அவன் அப்போ அவன் டான்ஸ் அப்படி அந்த விஜய் ஸ்டைல் ஆடுறான். அது அவனுடைய மனம். உடனே don't do like that. இந்த அம்மா மட்டும் இப்படி முடிய சிலுப்புவாங்க, மஞ்சரி யார் எது பேசினாலும் சிலுப்புவாங்க, அப்போல்லாம் நம்ம கம்முன்னு இருக்கணும். கூட இன்னொன்று அப்படி சொன்னோன்னா அவன் ராணவ சொல்கிறான், ஏன் நான் அடிக்கிறேன், நீ பாட்டு பேச உனக்கு என்னான்றான். அப்புறம் ஏதோ ஒன்றுக்கு ஒன்று க பேசுதுங்க. அப்போது இவன் வந்துடுறான், யார் இந்த ரவீனா, எஸ் அவர் அவர் வந்து sound party friend, sound and ஜாக்லினுக்கு friend. அவர் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, ஏ இப்படிடா அப்படிடான்னு, உன் வேலையை பாடுறா அப்படின்னா. ஒரு இடத்துல பார்த்தா இவனை கூப்பிட்டு வச்சு, ராணுவ கூப்பிட்டு வச்சு மூணு பேர் டார்கெட் பண்ணுறாங்க. யார் யார்? ஜாக்லின், சௌந்தர்யா, அந்த ரவீனா. ஆமாம், அவன் ரவீன் சொல்கிறான், டேய் நீ என்னடா கேம் ஆடுற, ஒஸ்தா இல்லைடா, உன்னை எல்லாருமே என்னன்னு நினைக்கிறாங்க, நான் ஆடுற கேம் எனக்கு தெரியும்டா, நான் என்ன ஆடுறேன்னு தெரியும், உன்னை தான்டா எல்லாம் கழுவி ஊற்றுறாங்கன்னு அவன் அவன் சொல்லிட்டான். உன்னை யாருன்னா ஒருத்தர் பதினஞ்சு பேர் நீ நல்லா கேம் பண்ணுன்னு சொன்னாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அது இல்லைங்க. ஏன்னா அவன் வந்ததுலேருந்து இதே தான், எப்போ பாரு இந்த அது ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. பிக் பாஸ் பார்க்கவே நல்லா இல்லை. ஜோடி ஜோடியாக உலாத்துதுங்க. இது முன்னெல்லாம் ஒரு ரெண்டு டீம் இந்த அன்பு டீம் அது இருந்தது, அதெல்லாம் எவ்வளோ பெட்ரு. இது ஓவர். ஒருத்தர் ரெண்டு பேர் லவ் பண்ணுறது, லவ் பண்ணுறது அப்படி தான் இருக்குது கும்பல். ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா இந்த பையன். இப்படி திரும்பினா இவர் தர்ஷிகா, அந்த இன்னொருத்தன் பேர் என்ன, தர்ஷிகா, அது இன்னொரு பையன் ஒருத்தன், அவன் ஒருத்தன், அந்த மலையாளி பொண்ணு, இவங்க கூட இருக்குது. இப்போ ட்ராக் அப்படி இப்படி மாறி மாறி வருது. அவன் பேர் நல்ல பேருங்க, விஜே ஏதோ ஒன்று வரும், தர்ஷனா இல்லை இல்லை வேறு ஏதோ பேர் ஒருத்தன் அப்படின்னு. என்ன கதை ஒன்றும் புரியல. அதில் வேறு நடுவில் இந்த கேப்டன் இருக்கிறார் பாரு, அவன் பேர் என்ன, ஜாக்லின் இல்லை கேப்டன், அவன் பேர் பேர் தாங்க வர மாட்டேது. அந்த சின்ன பையன் சொன்னான், இதே தீபக் அண்ணா இருந்தால் இப்படிலாம் பண்ணுவீங்களா, தீபக் இருந்தால் அப்படி பண்ணுவீங்களா, அவராக இருந்தால் இப்படி என்னை பார்த்தா ஏமாத்துறீங்க அப்படி இப்படின்னா. தீபக் அண்ணா கேப்டன் அது வேறு மாதிரி இருந்ததுடா, அவர் வந்து யார்கிட்டையும் டச் பண்ணிக்கிறதில்ல, அவருக்கு அவர் ரிசர்வ் டைப்பில் நல்லா இருந்தது. லேடிஸ்கிட்டே போக மாட்டார், ஜென்ஸுக்கிட்டே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தார். நீ அப்படி கிடையாது, போய் போய் இந்த கேப்டன் ஓய்வு எடுக்கிறது யாருடான்னு கேட்டால் அந்த சவுண்டு அது கூட போய் படுத்துக்கிட்டாரு, மாது மாடியில் படுத்துட்டு அது தலையை செய்வது இல்லை ஜாக்லின் கூட இருக்கிற இவன் போய் தீபக்கை கம்பேர் பண்ணுறான். அது என்ன கதைன்னு தெரில. அதே மாதிரி இந்த கேமு இன்னொன்று ஆடினாங்க, இந்த லாஸ்ட் கேமு, இந்த வாட்ரு தண்ணி கேன் வச்சுட்டு அதில் அந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும், அதை வந்து அடைச்சிருப்பாங்க. நாலு பேர் செலக்ட் ஆனாங்க, ரஞ்சித் அண்டு தீபக், ரஞ்சித் தீபக், மஞ்சரி அண்டு பவித்ராவா, எஸ் பவித்ரா, நாலு பேர். இந்த நாலு பேர் கேம் வச்சாங்க. அது வச்சதை தப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு லேடி ஒரு ஜென்ஸ் அப்படி வைக்கக்கூடாதுங்க. அதாவது ஒரு லேடி ஒரு ஜென்ஸு, ஒரு லேடி ஒரு ஜென்ஸ் அப்படி தான் வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது என்னடா பண்ணான்னா, ரஞ்சித் அந்த மூலையில் போட்டாங்க, அதே நேர்கோட்டில் தீபக்கை நிற்க வச்சாங்க. மஞ்சரி எப்படி நிற்க வச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து பவித்ரா நிற்க வச்சாங்க. இந்த ரெண்டு பேரும் கேம் ஸ்டார்ட்னு என்ன பண்ணுறாங்க, அந்த ரஞ்சித் என்ன பண்ணுறாரு, கையை ரெண்டும் அப்படி நீட்டிட்டாரு. அதே மாதிரி தீபக்கா நீட்டிட்டாரு. நீட்டினா அந்த லேடிஸ் எப்படி வந்து அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க? அவங்க கரெக்டாக வந்து நின்னா அந்த கை எங்கே நிற்கிது உங்களுக்கே தெரியும். ரெண்டு கையை அப்படி நீட்டிடுறாரு. நீட்டினா அந்த ரெண்டு லேடிஸை தடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த தடுக்கிற பாயிண்ட் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை யோசனை பண்ணிக்கோங்க. அது எப்படி எப்படி தைரியமாக வந்து அந்த லேடிஸை விடுவாங்க? இப்படி நிற்க வைக்கக்கூடாது. எனக்கு பொறுத்து தீபக் நிற்க வைக்கணும், பக்கத்தில் மஞ்சரி, அதுக்கப்புறம் ரஞ்சித்து, அதுக்கப்புறம் அது மாதிரி மாற்றி நிற்க வைக்கணும். இது வந்து என்னடான்னா ரெண்டு லே ஜென்ஸு ரெண்டு லேடிஸை வச்சுட்டு ஒரே இப்படி அப்படி மாற்றி அந்த நிற்க வச்சது பொசிஷனே தப்புன்றாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணால் அவங்க சேஃப்டியாக கேம் ஆடுற மாதிரி இருக்குது. தப்பு அது. இப்படி பக்கத்து பக்கத்தில் நிற்க வைங்களேன், அந்த லேடிஸ் ரெண்டு பேரும் அப்படி நிற்க வைங்க, அது சூப்பராக இருக்கும். அது என்ன கேம்? இப்போ நம்ம கேரம் ஆடுறோம், ரெண்டு லேடிஸ் ஒரு ஜென்ஸுன்னு. நம்ம வந்து ஜென்ஸுக்கு ஜென்ஸ்லாம் உக்காரோம் கிடையாது, ஜென்ஸு லேடிஸ் தான் ஒரு பேர் அப்படின்னோம், இது பேர். அப்படி தான் கேம் ஆடுவாங்க எங்கேயுமே. இது என்ன அவங்க செலக்ட் பண்ணி வச்சாலும் தெரியல. இதில் வேறு இந்த மஞ்சரி ஆடிட்டே இருந்தாங்க. திடீர்னு வந்து அவங்க பவித்ரா கேனை தள்ளிட்டாங்க. தள்ளிட்டவுடனே இவர் தீபக் வந்து போய் அந்த மஞ்சரி இதை எடுப்போம். இவர் மஞ்சிரா மஞ்சரி வந்து தீபக்னுடைய கேனுடைய பைப்பெல்லாம் போடுங்கினாங்க. உடனே இவர் தீபக் அதை எட்டி உடச்சிட்டார். யார்? அந்த மஞ்சரி இதை உடச்சிட்டு உடனே அவங்க நேராக போய்ட்டு ரஞ்சித்தை அட்டாக் பண்ணாங்க. அதுக்குள்ளே இந்த மூணு கேனுமே கீழே வந்து தண்ணி லெவல் கம்மியானு ரஞ்சித் வின் பண்ணிட்டார். உடனே ஆ இவர் தான் ரஞ்சித் தான் சூப்பர்னு. ரஞ்சித் வின் பண்ணலைங்க, தீபக்கால் வின் பண்ணார். சட்டை ஏந்து தான், ஆனால் மாப்பிள்ளை நான் கிடையாது, இந்த கதை தான். இன்னொன்று இன்னும் சொல்ல வந்தேன், அதான் இதை மாதிரி ஆச்சு. அது என்ன கேம் தெரியும். திடீர்னு அவர் சொல்கிறார் ரஞ்சித், நான் வந்து அவர் தீபத்தை பழகுனதில்லை, ஆனால் அவர் மன நல்லா நன்றியை மறக்க மாட்டேன். ஏன்னா அவர் அவர்கிட்ட அவர் தப்பிச்சிட்டார்ல அடுத்த வாரத்துக்கு. இப்போ ஆயிடுச்சு ஒரு ஐம்பது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் சம்பாதிச்சிட்டாரு. என்ன கேமர் ஒன்றுமே இல்லாமல் ஏங்க சாப்பாடு போட்டு துட்டு தர ஒரே இடம் இங்கே தாங்க. அது அதே மாதிரி அந்த பேய் ஆட சொன்னால் அந்த ஜாக்லின் அந்த சவுண்டை பண்ணாங்க பாரு கலாட்டா, ஒரே நல்லாவே இல்லை. சப்போர்ட் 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 பண்ணி கடைசியில் அவன் தீபக் கிட்ட போய் எனக்கு ஆட தெரியல நான் ஏம்மா கேட் திறந்து அப்படியே ஓடி போ. அப்புறம் அந்த மலையாள பொண்ணு கூட ஒவ்வொன்று கற்றுதுங்க. அதான் நீ கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும். சேதுபதி அது என்னை விட்டுடுங்க ஆவுன்னு அடம் பண்ணிச்சுல்ல, கேட்டு திறந்து விட்டுணுங்க. போகிறவங்களாம் போட்டுங்க, பாவம் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் பைசா கூட கொடுக்க வேணாம், நான் கேம் ஆடுறேன், எனக்கு டெய்லி மூணு வேளை சாப்பாடு போடணும். எத்தனை பேர் இருக்காங்க அந்த மாதிரி வெளியே? இதுங்க இப்போ பத்தாயிரம் ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரேட்டை வேறு பேசின்னு உள்ளே உக்காந்து கும்மாராட்சின்னு என்னங்க இது? இதில் வேறு நேற்று அந்த ரெண்டு பேரை வந்து ஒஸ்ட்டு பாப்பாமன்னு சொல்லிட்டு எல்லாம் செலக்ட் ஆனோடனே அவங்க உப்பு இல்லாத சாப்பாடு கொடுத்துட்டாங்க, சாம்பார் சாம்பார். அதை சாப்பிட்டோன்னே எனக்கு வேணாம் உனக்கு வேணாம், இதை உப்பு போடலாமான்னு கேளுங்க. உடனே அந்த கேப்டன் அந்த பையன் அவன் பேர் நல்ல பேர் மறந்துட்டேன். அவன் வரான். அவன் பிக் பாஸ் எல்லாம் உப்பு போடலாமான்னு கேட்குறாங்க, இல்லாட்டி நாங்கள் எடுத்துக்கலாமா? ஆ உடனே எடுத்துக்குவோம். என்னையா இது பிக் பாஸ் கொஞ்சம் பார்த்து போர் அடிக்குது பாஸ், கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள். கடைசியில் இவங்க சாப்பிட மாட்டேன்றாங்க, அப்படியே மயக்கடிச்சு விழுந்துற மாதிரி அது உண்மை விழுறாங்க. என்ன கதை ஒன்றும் புரியலை. அதே மாதிரி செட்டே ஆகலைங்க. அதே மாதிரி அந்த நியாயப்படி பார்த்தா அந்த கோல்டு ஆர்ட் இருக்குதுல்ல, அந்த பேய் ஆட்டம் தேவர் ஆட்டம் ஆடும்போது அந்த யாருக்கிட்ட நிறையா இருக்கோ அவங்க தான் ஆக்சுவலி வின்னு. பொதுவாகவே இத்தனை சீசன் அப்படி தான் இருந்தது. இதில் ஏழு மெடல் வாங்கியிருக்கான் அந்த விஷால்ன்றவன், அந்த ஏழு கோல்டு ஆர்ட்டு. ஆனால் அவர் வந்து பெஸ்ட்டு செலக்ட் ஆகலை. ஏன் ஆகலை? அது ஏன் ஆகலைன்னா, இந்த பேயாட்டம் ஆடும்போது இவங்க இவங்க பேயாக இருந்தாங்க, மற்றவங்க இது ஐ மீன் கடவுளாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தமிழ் சரியாக இங்கிலீஷில் வரல, கடவுளாக இருந்தாங்க. இவங்க வந்து அவங்ககிட்ட போய் அவங்கள ட்ரிகர் பண்ணணும், அவங்கள வந்து வெறுப்பு ஏற்றணும், ஏதோ ஒன்று ஏற்றணும். அது மாதிரி சொல்லிட்டு ஆனால் இவன் நேராக போய் ஏதோ ஆ சிரிச்சிட்டார், அவன் முகம் மாறிடுச்சு. ஏதோ இந்த போலீஸ் வந்து கே கேஸ் போடுவாங்க, இந்த டிராஃபிக் அண்ணன்ட்டு வண்டியை டூ வீலர்லாம் மடக்கி ஏதோ ஒரு பாயிண்டில் அடிப்பாங்க. லைட் இல்லையா, சிக்னல் இல்லையா, பாஸ் அது அது எடு, லைசன்ஸ் எடு, ஹெல்மெட் ஏன் போடல, ஹெல்மெட் ஏன் கிழிஞ்சு போயிடு, ஏதோ ஒரு கேஸ் போடுவாங்க. அந்த மாதிரி கதையா ஆ சிரிச்சிட்டான்னு சொல்லி அவன் பர்மிட்டே கிடையாது. டபக்குன்னு இவர் பிடிங்கி பிடிங்கி ஒரு ஏழு குத்தின்னு ஏழு மெடல் வாங்கி என்ன பிரயோஜனம், வேஸ்ட்டுன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. இதை இவர் கேட்கணும், விஜய் சேதுபதி கேட்கணும். அதே மாதிரி தண்டக்காரமங்க அந்த ரெண்டுத்தையும் லவ் பண்ண விட்டுன்னு இன்னும் எங்களை டைம் பாஸ் ஆகணும்னு உங்களுக்கு கேட்டோமா? இவர் வந்து அந்த கிச்சனுக்கு அவன் பாட்டம் ஏதோ பண்ணினுக்கிறான். இந்த ஐ மீன் யார் அந்த லேடி போகிறான், ஐயோ அது பேருக்கு வந்தேன், அந்த போயிட்டு அந்த அம்மா ஏதோ ரவா லட்டு செய்கிறாங்களாம். இன்னாத்துக்குடா ரவா லட்டு என்ன இது மாதிரி இவன் ஜாக்லி இவன் சொல்கிறான், ரெஃப்ரி ஆ ரெஃப்ரி சொல்கிறான் கேப்டன், நான் ஒன்றுக்கு அஞ்சு வாட்டி சொல்லிட்டேன், நீங்கள் இங்கே வரக்கூடாதுன்னு. ஏன் வந்தால் நான் எனக்காக செய்கிறேன், எல்லாருக்காக தான் செய்கிறேன், இன்னும் இதுக்கு என்ன தண்டனை கொடுத்தா நான் ஏற்றுக்குவேன். இந்த மாதிரி லவ் பண்ணுறதுக்கு போகிறாங்க. தனியாக இதுங்க லவ் பார்க்கறதுக்கு நம்ம உட்காந்துருக்கோம். ஏங்க பசங்களை வச்சுட்டு பார்க்குறாங்க எவ்வளோ பேர். இதெல்லாம் நல்லா இல்லைங்க. பிக் பாஸ் உங்களுக்கு டைம் பாஸ்னா ரெண்டு பேரும் உங்கள் உங்கள் வீட்டாண்ட இல்லை உங்கள் ப்ரோக்ராம் வந்து வேணால் லவ் பண்ணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் வேடிக்கை பாருங்கள், சமையல் பண்ணுவீங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்கள். இதெல்லாம் நல்லா இல்லை. இது வந்து ரியாலிட்டி ஷோன்னு ஒரு நேம் போடுறீங்க. ஐயோ ஐயோ அந்த ஜாக்லின் பார்த்தால பெஜாராக இருக்குங்க. ஜாக்லின் சவுண்டு கத்துது பாருங்க, கையான் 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 கையான்னு கத்துது. அதுக்கு என்ன ஒரு இதுன்னா, நம்மளுக்கு வந்து ரசிகர் கூட்டம் நிறைய அந்த இனி எழுந்து நின்னா கை தட்டுறாங்களே, அதுதான் இங்கே காரியம் கெட்டு போச்சு. அதனால் அது பிடிக்க முடியல. இது வந்து விஜய் டிவியினுடைய பிராண்டு யார் ஜாக்லின். ஆனால் நம்மளே ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்ட்டு இதில் வந்து அந்த மஞ்சரியை வந்து வின் பண்ணது இதுங்கெல்லாம் ஆகலை. மஞ்சரி வந்து கொஞ்சம் அரகன் டைப், அரகன் டைப்னு கிடையாது, அவங்களுடைய நிலமை அப்படி. இந்த ரஞ்சித் வந்து சூப்பர் மேனுங்க. யார் யாருக்கு எப்படி தட்டணும் தட்டு போயினே இருக்கிறார். நேற்று கூட அந்த தீபக் வந்து சொல்கிறார், சாரி சத்யா சொன்னான், இது மாதிரி இவன் அப்படியே இவன் இப்படின்னு. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, அப்படி தான் சாமி, இப்படி தான் சாமி. இதில் வேறு இந்த ஜாக்லின் வாரம் அறுபது நாளாக பார்த்தேன் அப்பாவை, நான் உன்னை பார்த்தேன். ஏம்மா இங்கே என்ன பாசம் குடும்பத்துக்கு வந்து நான் அப்பாவை பார்த்தேன் ஆயாவை பார்த்தேன், என்னவோ ஓடுது. விஜய் சேதுபதி என்ன பண்ண போகிறோன்னு தெரில. நல்ல தீர்ப்பு வழங்க. சும்மா வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கவே வேணாம். டைரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துடுங்க. இன்றைக்கி அதே பார்த்துருவோம். ஏன்னா நிறைய கேஸ் இருக்குது, பெண்டிங் கேஸ் இருக்குது, அந்த கேஸ் இருக்குது, எல்லா கேஸும் இருக்குது. எல்லாத்தையும் தூசி தட்டி எடுத்து இன்றைக்கி நல்ல ரிசல்ட்டை சொல்லுங்கள். எங்கெங்கே ஆணி அடிமோ அடிச்சிடுங்க. சும்மானா உங்களுக்கு தேவையானது எனக்கு தேவையானது இந்த கும்பலில் ஒருத்தர் கேள்வி கேட்டு அவங்க வந்து அவங்க தம் ஜாக்லின் பண்ணதெல்லாம் தப்பே இல்லை சார், எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாருக்குமே கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு என்ன சொன்னால் கரெக்டுன்னு சொல்கிறாதீங்க. அந்த மாதிரி இதை அந்த மாதிரி நீங்கள் பண்ணினா அதுவும் எங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் கொஞ்சம் நியாயமாக பேசுங்க, நல்லாயிருக்கும். ஓகே, விஜய் சேதுபதி கவனிக்கவும். அது நேற்றே நான் போகணுன்னு நினச்சேன், அட என்னடா இது ப்ரோக்ராம்னு இன்னைக்கு போட்டேன். ஏன்னா தீர்ப்பு வழங்குற நாள் இல்லை, இன்றைக்கி நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பிக் பாஸ் ரசிகர்களை ஏமாற்றாமல் நல்ல தீர்ப்பை கொடுங்க. ஓகே, இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட் பண்ணுறேன். நைன் தேர்ட்டிக்கா? எஸ். ஏன்னா வழக்கம் போல் இப்போது சண்டே சனி ஞாயிறு தான் ஒன்றரை மணி நேரம் ப்ரோக்ராம் போவோம் கமல் இருக்கும்போது. இப்போ சாதாரண நாளுமே ஒன்றரை மணி நேரம் ஒன்றே மணி நேரம் கூட போகுது. இன்றைக்கி வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கூட போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நைன் தேர்ட்டி டு லெவன் தான் கணக்கு, லெவன் தேர்ட்டி வரைக்கும் கூட ஓட்டுவாங்க. இன்னும் ஓகே, பாவம் வீரம் பாவம் ஷூட்டிங்லாம் போயிட்டு அப்படியே அலைச்சலில் வருவார். கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. Okay, bye.